Hallelujah. Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான வேளையிலும் ஒரு விலையேறப்பெற்ற சத்தியத்தை நாம் தியானிப்போம். இந்த சத்தியத்தை ஆரம்பம் முதல் முடிவு வரை முழுமையாய் கேளுங்கள். மாபெரும் வெளிப்பாட்டை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். எபிரேயருக்கு எழுதின புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 26வது வசனம். அப்படி இருந்ததானால் உலகம் உண்டானது முதற்கொண்டு அவர் அநேகந்தரம் பாடுபட வேண்டியதாயிருக்குமே. அப்படியல்ல, அவர் தம்மை தாமே பலியிடுகிறதினாலே பாவங்களை நீக்கும் பொருட்டாக இந்த கடைசி காலத்தில் ஒரே தரம் வெளிப்பட்டார். 25வது வசனம். பிரதான ஆசாரியன் அந்நிய இரத்தத்தோடே வருஷந்தோறும் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிக்கிறது போல அவர் அநேக தரம் தம்மை பலியிடும்படிக்கு பிரவேசிக்கவில்லை. பிரதான ஆசாரியன் அந்நிய ரத்தத்தோடே வருஷந்தோறும் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிக்கிறது போல. பழைய ஏற்பாட்டில் பலி செலுத்துதல் அவங்க பாவத்தை பூரணப்படுத்தவில்லையா? ஏன்னா பிரதான ஆசாரியன் அந்நிய ரத்தத்தோடே வருஷந்தோறும் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிக்கிறது போல அந்நிய ரத்தத்தோடே போனானா பழைய ஏற்பாட்டு பிரதான ஆசாரியன். அதனால பழைய ஏற்பாட்டில் பாவங்களை அந்த காளை வெள்ளாட்டுகளாக ரத்தம் பூர்ணப்படுத்தவில்லைன்னு சொல்லப்படுது. அப்படி இருந்ததானால் உலகம் உண்டானது முதற்கொண்டு அவர் அநேகந்தரம் பாடுபட வேண்டியதாக இருக்குமே. அப்படியல்ல, அவர் தம்மை தாமே பலியிடுகிறதினாலே பாவங்களை நீக்கும் பொருட்டாக இந்த கடைசி காலத்தில் ஒரே தரம் வெளிப்பட்டார். தம்மை தாமே பலியிடுகிறதினாலே, அவர் தம்மை தாமே பலியிடுகிறதினாலே, ஈசாக்குக்கு பதிலாக ஒரு முள்ளில் சிக்கிக் கொண்டிருக்க ஆட்டை ஆபிரகாம் பலி செலுத்தினார். அந்த ஆடு நிழல், இயேசு பொருள். அது நிழல், அந்த முள்ளில் சிக்கிக் கொண்டிருந்த ஆடு. இயேசு பொருள். இயேசு சிலுவையில் முள்முடி சூட்டப்பட்டவராய் பலியானார். அப்போ ஆபிரகாம் பார்த்து மோரியா மலையில தேவனாய கர்த்தர் வானத்திலிருந்து சத்தம் போடுறாரு, உன் மகன் அல்ல, ஈசாக்குக்கு பதிலாக என்னுடைய குமாரன் பைதற்ற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பலியானார். ஜீவ பலினா பலியானார்னா A to Z, தேவ நீதிட்டு ஒழித்ததில் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்த அதுதான் பலியாவது.
அப்போ ஆபிரகாம் தன் குமாரன் ஈசாக்குக்கு பதிலாக முள்ளில் சிக்கிக் கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை ஈசாக்குக்கு பதிலாக பலி செலுத்தினான். அதுக்கப்புறம் கீழே வாசித்து பாருங்க, நமக்கு நேரம் எடுக்க வசனம். பெரிய ஆசீர்வாதம் இந்த ஈசாக்குக்கு. அதுக்கப்புறம் பாரு, ஈசாக்கு வர வர விருத்தி வந்து மரா பெரியவனானான். பஞ்ச தேசத்துல விதை வச்சால் 100 மடங்கு விளைச்சல். ஈசாக்கு ஆசீர்வாதமாக இருந்தான் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ புதிய ஏற்பாட்டில் உங்கள் குமாரன், நீங்க யாரு? புதிய ஏற்பாட்டில் ஆபிரகாம், இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஆபிரகாமின் சந்ததியில வந்துட்டீங்க. பைதற்ற ஆட்டுக்குட்டியின் மூலமாக அவன் தேவனை விசுவாசித்தான் பழைய ஏற்பாட்டில். இப்போ இயேசு கிறிஸ்து உலகத்தில் பார்த்த தேவாட்டுக்குட்டி மூலமாக பிதாவாகிய தேவனிடத்தில் நீங்கள் விசுவாசமாக இருக்கிறீங்க. உங்களுக்கு பலி பொருள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும், 27வது வசனம், எபிரெயர் 9:20, அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டு, ஒரே தரம் பலியிடப்பட்டார். ஒரே முறைதான் கொல்கொதா மலையில, அதுவும் மோரியா மலையில ஒரு பகுதி தான். ஈசாக்க ஆபிரகாம் பலி செலுத்துகிற அதே மோரியா மலையின் ஒரு பகுதி தான் கொல்கொதா மலைன்னு சொல்றாங்க. அப்போ கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு, ஒரு ஈசாக்கினுடைய பாவத்தை சுமந்து தீர்க்கும்படி அங்கே முள்ளில் சிக்கி கொண்டிருந்த ஒரு ஆட்டை ஆபிரகாம் பலி செலுத்துறான். இங்க அநேக ஈசாக்குகள், கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படி ஒரே தரம் பலியிடப்பட்டார் பைதற்ற ஆட்டுக்குட்டியாக. அங்க ஒரு ஆபிரகாம் ஒரு ஈசாக்குக்கு பதிலாக முள்ளில் சிக்கி கொண்டிருந்த ஒரு ஆட்டு கடாவை பலி செலுத்தினார். அந்த ஆட்டுக்குட்டி யோவான் ஸ்நானகன் சொல்றான், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி. இயேசுவை பார்த்து அவர் ஜீவ சர்வ ஜீவ ரத்தம், ஜீவ ஆற்று, ஜீவ உலகம், இயேசு கிறிஸ்துக்குள் ஆகிற வாக்குத்தை என் பேரை சொல்லி பிதாவே உடைய ஆவித்து ஜீவ சர்வ ஜீவ ரத்தம் என் பேரை சொல்லி ஆதாமிலிருந்து முழு உலக தேவ நீதி டு ஜீவ சர்வ ஜீவ ரத்தம் உங்க பாவட்டும் மரணத்திலிருந்து விடுதலை ஆயிட்டன. கையை தட்டு, அல்லேலூயா. அப்போ கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு, சுமந்து தீர்த்தணும், பாவத்தில் இருக்கிற பாவட்டும் மரணத்தை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு, யாருக்காக? தமக்காகனா கிறிஸ்துக்காக, பிதாவாகி தேவனுக்காக, ஆவியானவருக்காக காத்திருக்கணும். ஆமா, பிசாசுக்காக இயேசுவை விசுவாசி, இயேசு கிறிஸ்து ஜீவ பலியை விசுவாசிக்காதவர்கள் பிசாசுக்காக காத்திருப்பாங்க. ஆதாமுக்குள் பிறந்து ஆதாமின் பாவத்தை மறந்துகள் பாதாள ராஜ்யத்து, அது நெகட்டிவ்ல போறது.
இப்போ இயேசு ரத்தத்தின் மூலமாக, பழுதற்ற பலியின் மூலமாக மீட்கப்பட்ட நீங்கள் தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்கள் ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவம் இல்லாமல் தரிசனமாவார். ரட்சிப்பு அருளணும். நான் எப்படி இந்த ஈசாக்குக்கு ரட்சிப்பு உண்டானது. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு. ஈசாக்கு சகல காலத்தில் ஆசீர்வதிக்கிறாரு. பஞ்ச தேசத்துல வர வர விருத்தி மகா பெரியவனான், மகா பெரிய ஐஸ்வர்யவானானான். ஆவிக்குரிய பூமி சகல ஆசீர்வாதம் ஈசாக்குக்கு வந்தது பழைய ஏற்பாட்டில். அது நிழல், ஒரு ஆட்டுக்கடா. அந்த ஆட்டுக்கடா பழுதற்றதால் ஊன் குருடு செவிடு இல்லாத ஒரு ஆட்டுக்கடாவாக இருக்கும். அங்கே முள்ளு சிக்கி நிச்சான் பாரு, அற்புதம். யெகோவாயிரே கர்த்தர் பார்த்து கொள்வார்ன்றாரு. ஆபிரகாம் சொல்றாரு, ஈசாக்கு கட்டையை தூக்கி போறான் பலி செலுத்துறதுக்கு. அப்போ ஆண்டவர் ஆபிரகாம் பார்த்துக்க, கட்டை இருக்குது, பலிக்கான ஆடு எங்கே ஈசாக்கு கேட்கும்போது அப்போ ஆபிரகாம் சொல்றான், கர்த்தர் பார்த்து கொள்வார். அதே மாதிரி அவன் பலி செல்ல கண்களை ஏறிட்டு பார்த்தா ஒரு ஆடு வந்து முள்ளில சிக்கிங்குதான். ஆடு வந்து முள்ளில சிக்க முடியுமா? சிக்க வைத்தார். தேவனுடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்தால் உன்னை சிக்க வைப்பார். அந்த ஆட்டுக்குட்டி அந்த ஆசீர்வாதத்தை சிக்க வைப்பார். அந்த பைதட்ட ஆட்டுக்குட்டி சுகத்தை, பலத்தை, ஆசீர்வாதத்தை, ஐஸ்வர்யம், ரட்சிப்பை சிக்க வைப்பார். எல்லாத்தையும் சிக்க வைப்பார். நீ கீழ்ப்படிந்து போனோம் ஜீவ பலி செலுத்துறதுக்கு. இயேசுவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்க கீழ்ப்படியணும். நான் நன்மை தீமை தான் கொடுப்பேன். ஆதாம் வழியாக வந்து சுயநீதி அநீதி இதை பிசாசு பட்சிப்பு தான் வச்சிருப்பான். நியாய தீர்ப்பு, சுயநீதி அநீதி, ரட்சிப்பு இருக்காதாங்க, பட்சிப்பு இருக்கும். கிறிஸ்துவுக்குள்ள வரணும். உங்க பிள்ளைங்க பேர் சொல்லி இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன பிதா குமார் பரிசுத்தாவி ஆதாம் வந்து முழு உலகம் செலுத்தும் போது அங்க ரட்சிப்பு, சுகம், பலன், ஜீவன், ஆசீர்வாதத்தை சிக்க வைப்பார். மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்ல இயேசு எங்க போனோம்? நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ பலி, ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை கொடுக்குறார். திமிர்வாதக்காரர், லேகியோன் பிசாசு, பெரும்பாடு உள்ள ஸ்திரீ எல்லாருக்கும் பைதற்ற பலி கொடுக்குறாரு. ஜீவ பலி, ஜீவ சர்வ தேவன் தனக்கு கொடுக்க அசுத்தாய் துரத்தி பரிசுத்தாய் இறக்கி எல்லாரையும் ரட்சித்து விடுறாரு. பெரும்பாடு உள்ள ஸ்திரீ, திமிர்வாதக்காரர், திரளான வியாதியஸ்தர்கள், கூட சொல்ல எல்லாரும் விடுதலை ஆக்குறாரு. மரித்தோர் கூட உயிரோடு எழுப்புறாரு. ஏன்னா ஜீவ பலியாக்குறாரு. அவர் உயிர்த்தெழும் ஜீவன தேவன் தனக்கு ஆதாம் முழுவதும் மரித்தோர்ந்து உயிர்த்தது, பாவத்தில் தேவி நீதிட்டு உயிர்த்தது, சாபத்திலிருந்து விடுதலை. அப்போ ஜீவ பலி செலுத்துறாரு. கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு, அநேகருடைய ஆதாமுக்குள் பிறந்த எந்த மனுஷனுடைய பாவத்தையும் சுமந்து தீர்த்துவார். ஆதாமுக்குள்ள பிறந்த ஏதேன் தோட்டத்தில் நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய். அவன் தான் மனுஷன். எந்த மனுஷனுடைய பாவத்தையும் சுமந்து தீர்த்துருவாராம். அல்லேலூயா. அதனால எந்த மனுஷனுடைய பாவத்தையும், உங்க குடும்பத்தில் எந்த மனுஷனும், இயேசு நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்க, ஜீவ பலி, ஜீவ சொல்ற ஜீவ, அந்த ஜீவனில் தேவ நீதித்து உயிர்த்தெழுதல் அதை பிதா குமார் பரிசுத்தாவிக்கு செலுத்துறாரு. ஆதாம் இருந்து முழு உலகத்துக்கு கரெக்டாக செலுத்துற பலி செலுத்துறது கரெக்டாக நியமனம் கரெக்டாக இருக்கணும். தேவி நீதித்து உயிர்த்தெழுதல்.
பிதா குமார் பரிசுத்தாவிக்கு மத்தியஸ்தம். தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகுக்கு மத்தியஸ்தம். தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகு பாவ நிவர்த்தி சுமந்து தீர்த்தலாம். பாவ சாபம் மரணம் தரித்திரம் பாதாளத்தை சுமந்து தீர்த்தும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவமில்லாமல் தரிசனமாவார். மூணாவது நாள் பாவம் இல்லாமல் தரிசனமாகிறார். சீசர்கள்லாம் தரிசனமாகிறார். அப்போ சீசர்கள்லாம் ரட்சிக்கப்படுறாங்க. இந்த ஜீவ பலியை, இயேசு ஜீவ பலியை விசுவாசிக்கிறது. விசுவாச தேவனுக்கு ஜீவ சர ஜீவரத்தம். அந்த ஜீவனில் தேவ நீதிக்கு உயிர்த்தெழுதல். ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு அந்த ஜீவ பலி செலுத்தினா ரட்சிப்பு, பாவத்திலிருந்து ரட்சிப்பு, சாபத்திலிருந்து ரட்சிப்பு, தரித்திரத்திலிருந்து பாதத்தை எல்லாத்திலிருந்து ரட்சிப்பு, விடுதலை, சுகம், பலன், ஜீவன், ஆசீர்வாதம் கரத்தில் வரணும். நியாயப்படி தேவ பரிசுத்தாவில வந்து விடுதலை ஆகணும். அதனால கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு எப்படி தீர்ப்பார்? கல்வாரி சிலுவையில முழு உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்து ஜீவ சர ஜீவன் குத்துட்டார். காட் மேட் பார்ட்ல முடிஞ்சு போச்சு. இப்போ அதை விசுவாசித்தா தான் அது நமக்கு பலிக்கும் அந்த ஜீவ பலி. அவர் என்னதான் ஜீவ பலி செலுத்தினா நான் நன்மை தீமை கட்டியில பாவத்தை சாபத்தை தான் தேவன் தருவலுக்கு போனாக்கா அது கீழ்ப்படியாத விசுவாசி. விசுவாசிக்காதவனும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். விசுவாசிக்கிறதுனா அந்த ஜீவ பலியை தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழுவதும் வெளிப்படுத்துது. கிறிஸ்துவை தேவனுக்கு வெளிப்படுத்து. ஆதாம் வந்து முழுவதும் அந்த கிறிஸ்துக்குள்ள தேவ நீதிட்டு உயிர்த்தெழுதல் வெளிப்படுத்து. அப்போ பாவம் மரணத்திலிருந்து ரட்சிப்பு, தேவ நீதிட்டு சுகம், பலன், ஜீவன், ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம் எல்லாம் உன் கரத்தில் வந்து சேரும். அப்போ பிதாவாகிய தேவன் இயேசுவை ஜீவ பலியாக தந்தருளி யாருக்கு? உலகத்துக்கு. உலகத்தில் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆதாமுக்குள் பிறந்த நன்மை தீமை அறியாத சாகவே சாக கிடக்கிறவர்களுக்கு பாவத்தின் சம்பளத்தில் மரணத்தில் இருக்கிற தேவி நீதி சம்பளம் உயிர்த்ததில் ஜீவ சொர ஜீவரத்தை பிதாவே இவர்கள் மன்னியும் என்று சொன்னார். தேவனுக்கு ஆதாமும் முழுவதும் கொடுத்து காட் மேட் பார்ட்டில் ரட்சிப்பின் திட்டத்தை செய்து வச்சுட்டாரு. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் சொல்றார் பவுல் எபேசியர்ல. இது தேவனுடைய ஈவு, உங்களால் உண்டானதில்லை, கிருபை. அந்த கிருபை தான் காட் மேட் பார்ட். பிதாவாகிய தேவன் இயேசு தகுதி இல்லாத ஆதாமுக்குள்ள பிறந்த சந்ததிக்கு, பாவ சந்ததி, ரோமர் 3:20, எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றுட்டான். யாருமே தகுதி கிடையாது. தகுதி இல்லாத இந்த மனுக்குலத்துக்கு தகுதியாக காண்பிக்கிற தெய்வம் தான் இந்த இயேசு தந்தருள்ளது. இயேசு சாப்பிட வாக்குத்தத்தம் தரார். ஏன் பேர் சொல்லி ஆதாம் வித்தில் பிறந்தவன் நானு, அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படி ராமப்பா ராணி அம்மாவுக்கு பிறந்த நானு, பாவத்தின் சம்பளம் மரணத்தில் பிறந்த தகுதி இல்லாத எனக்கு இயேசு ஜீவ சொர ஜீவரத்தத்தை என் பேர் சொல்லி பிதா குமார் என் பாவம் தேவனையும் ஆதாமின் மகன் நானு, உன்னை விட்டு பூமியே சபிக்கப்பட்டிருக்குது. அப்பன் சாபம் புள்ள மேலே இருக்குது.
ஆதாம் ஏவாள் நன்மை தீமை அறியத்தக்க கனி சாகவே சாவாய். பாவமும் மரணம் இருக்கா இல்லையா? என் மூலமா உலகம் ஃபுல்லா இருக்குது. அப்போ பிதாவாகிய தேவன் இயேசுவை எதுக்கு தர? இயேசு ஜீவ பலியில பிதாவே உம்முடைய கையில் ஆவியை ஊற்றி ஜீவனை தர்றார். பிதாவே இந்த தாமஸ் துளசிராமனுக்கு மன்னியும், இவன் பாவம் தேவனையும் உலகத்தையும் பாதிக்குது, நன்மை தீமை அறிய பூமி சபிக்கப்பட்டிருக்குது. அவன் சாபத்துக்கு, அவன் பாவத்துக்கு, அவன் மரணத்துக்கு, அவன் தரித்திரத்துக்கு, அவன் பாதாளத்துக்கு இயேசு ஜீவ பலி, ஜீவ சொல்ற ஜீவரத்தம். அதை தேவ நீதி தூய்த்தல் பிதா குமார் பரிசுத்தாவி ஆதாம் வந்து முழு உலகம் இவ்வளவு செய்வதான் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, எழுந்து நட. மத்தேயு மார்க் லூக்காலே அதை தான் செய்கிறார். நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குற அந்த ஜீவ பலி, அந்த ஜீவ வார்த்தை, அந்த தேவ நீதிட்டு உயிர்த்தெழுதல். உன் மனைவி பேர் சொல்லி, உன் பேர் சொல்லி, உன் பிள்ளைங்க பேர் சொல்லி, உன் ஏரியாவில் இருக்கிற ஜனங்க, உன் சபையில் இருக்கிற பிள்ளைங்க பேர் சொல்லி, இயேசு ஜீவன், இந்த இயேசு சரி, இயேசு ரத்தத்துக்கு விலை போட முடியாது. வானத்துக்குள்ள சகல அதிகாரம். அந்த பிதா குமார் ஆதாம் வந்து முழு உலக உணர்வுபூர்வமாக பாவம் மரணத்திலிருந்து விடுதலை. ஊருக்கு 2 பேர் கசப்பு, தெருக்கு 2 பேர் கசப்பு. இயேசு ஏற்றுக்கொண்டா இவ்வளவாய் உலகத்தில் அன்பு, என் அன்பு, இயேசுவின் அன்பு. எங்கே பார்த்தாலும் பகை கசப்பு. இங்கே வந்து இயேசு இயேசுனாங்க, அது மத கசம். எல்லாரும் வெறுப்பு கசப்பாக இருப்பாங்க. கிறிஸ்துவ யார் தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுக்கவே மாட்டாங்க. ஆண்டவரே சந்தி சந்தி சந்தி, எங்கே சந்திக்க? கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உணர்வுபூர்வமாக கொடுத்தியா? இயேசு சிலுவையில் கொடுத்தார். பிதாவே இவர்கள் மன்னியும் என்று சொல்லி அந்த ஜீவ சரீர ஜீவ ரத்தத்தை கொடுத்தார். அது முழு உலகத்துக்கு பிதாவே உங்கள் ஆவியத்தை ஜீவ சரீர மூணாவது நாள் பாவம் மரணத்திலிருந்து ரட்சிப்பு விடுதலை. முதல் ரட்சிப்பு இயேசுக்கு சிலுவையில். நம்முடைய பாவத்தை, நம்முடைய சாபத்தை, நம்முடைய அக்கிரமத்தை, நம்முடைய பாதாளத்தை ஏற்றுட்டு ஒரு மாடல் காட்டுறாரு. தலைமையில் கை வச்சு கவலைப்படல. அந்த ஜீவ பலி தான் சிலுவையில் இந்த ஜீவ ரத்தத்தை சிந்துறார். தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து கொடுத்து தீர்த்துட்டாரு. இப்போ விசுவாசிக்கணும் கிருபையினாலே. இது காட் மேட் பார்ட். எல்லாரும் முழு உலகத்துக்கு கிருபை கொடுத்துட்டாரு. மேன் மேட் பார்ட் விசுவாசிக்கிறது. கிருபை அப்படியே காப்பி அடிக்குது. தேவ நீதி குத்தில் கொடுத்து எனக்கு கிருபையா தேவன் தனக்கு உலகத்துக்கு எனக்கு விடுதலை, பாவத்து மனது பாதத்தை விடுதலை ஆகிட்டார். இப்போ விசுவாசம் என்ன பண்ண, அந்த இயேசு தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுவதும் கொடுத்து அது எனக்கு ரீச் ஆகும். மனசிலாக்கி. அப்போ பிசாசு பாவத்தையும் மரணத்தையும் கொடுத்துட்டான் முழு உலகத்துக்கும் ஆதாம் ஏவாள் வழியா. இப்போ பிசாசு அது நெகட்டிவ்ல போய் நன்மத்தை சுயநீதியே தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா பிசாசும் தொடர்ந்து கிரியை செய்யறான். அதை ஸ்டாப் பண்ணு. பாவத்தின் சம்பளம் மரணத்தை பிசாசு டெவில் வேட் பார்ட்டில் செய்துட்டான். அதை மனுஷனுக்கு அந்த பாவத்தை மனுஷன் சுயநீதி நன்மை தேவையை தேவனுக்கு உலகத்துக்கு காட்டிக்கிட்டு பிசாசுலேயே அழிஞ்சு போறான். இப்போ இயேசு பிதாவாகி இயேசு ஜீவ விருட்சத்துக்கு கொடுத்து அன்பு கொடுத்துட்டாரு. தேவன் தனக்கு உலகத்துக்கு விடுதலை ஆகிட்டார். இப்போ அதை விசுவாசிக்கிறது கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு, அதான் விசுவாசம். அப்போ ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்துவ சிந்தையோ ஜீவன சமாதானம். அப்போ கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவமில்லாமல் தரிசனமாவார். தமக்காக காத்து கொண்டிரு.
பிசாசுக்காக காத்திருக்காத, சுயநீதி அநீதிக்காக காத்திருக்காத, நன்மை தீமையை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்துட்டு காத்துட்டு இருக்காதே. பிசாசு திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வேறும் நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும். அந்த பரிபூரணம் அந்த ஜீவனில் தேவ நீதிட்டு உயிர்த்தெழுதல் இயேசு கிறிஸ்துக்குள்ளாமட்ட வாக்கு தத்துவமே இருக்குது. அப்போ உங்கள் பிள்ளைங்களாம் ஆதாம் வழியாக பெற்றுட்டீங்க. டெவில் வேட் பார்ட்டு பாவத்தை சம்பளம் மரத்துக்கு குத்துனா டெவில் பிசாசு. அதை போய் தேவன் தனக்கு உலகத்துக்கு தான் காப்பி அடிக்கிறது. பிதாவாகிய இயேசுவை தந்து இவ்வளவு அன்பு கூர்ந்த இயேசு நானே வழியும் சத்தியம் அந்த ஜீவனில் தேவ நீதிட்டு உயிர்த்தெழுந்திருக்குது. அதை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு குத்தினாக்கா இவர் சக்சஸ்ஃபுல் மேன். வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போட்டுட்டு அந்த இயேசு தான் தேவனுக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்தியிருந்தாங்க. பாவத்தின் சம்பளம் மரணத்துக்கு விடுதலையாகி அவர்கள் ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொண்டார்கள். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு அவங்களாம் பழைய ஏற்பாட்டில் ஒரு பலிபீடத்தை கட்டி ஒரு பைதற்ற ஆட்டுக்குட்டி அந்த இயேசு அம்புக்குறி காட்டுது. அந்த பிதா ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்குறாங்க. பழைய ஏற்பாட்டில் ஒரு மாபெரும் ஆபிரகாம் சகல காலத்தில் ஈசாக்கு ஆசீர்வதிக்கப்பட்டான், யாக்கோபு ஆசீர்வதிக்கப்பட்டான். அந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசு மூலமாக புதிய ஏற்பாட்டில் உண்டாகிறது. கிறிஸ்து இயேசு மூலமாக அந்த கிறிஸ்து இயேசு தேவன் தனக்கு கொடுத்து அந்த கிறிஸ்து இயேசு மூலமாக உனக்கு ரட்சிப்பு உண்டாகும், விடுதலை உண்டாகும். இயேசு ரத்தம் சகல பாவத்தை நீ சின்ன பாவம், பெரிய பாவம், மோசமான பாவம், எந்த பாவத்திலிருந்து ரட்சிப்பு உண்டாகும். அதனால கிறிஸ்துக்குள்ள வாங்க. கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்க. வேண்டான்னு சொல்லிட்டு ஆதாம் ஏதேன் தோட்டம் தேவனுடைய வார்த்தையை மீறி பாவம் செய்து நன்மை தீமை அறியத்தக்க ஆதாம தேவன் தனக்கு உலகத்துக்கு அது பட்சிப்பு, திருடுவான், கொல்லுவான், அழிப்பான், முடிவு நித்தியாகினே பாதம். இயேசு கடைசி ஆதாம் ஜீவ வச்சிருக்க அந்த ஜீவ பலியை தேவன் தனக்கு உலகத்தை வெளிப்படுத்துங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில மாபெரும் காரியங்களை செய்வார், ரட்சிப்பை வெளிப்படுத்துவார். ஜெபம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான வேளையிலே கர்த்தாவே, இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவரே FGC சபையில் காலை ஆராதனையில் எங்களோடு கூட பேசின ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும். எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யானவர், எந்த மனுஷனும் ரோமர் 3:23 படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றாங்க. எங்க பாவம்? ஏதேன் தோட்டத்திலே தேவனுடைய வார்த்தையை மீறி தேவன் விளக்கிற அந்த நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனி சாகவே சாவாய். நன்மார்க்கம் துன்மார்க்கம், நல்லவன் தீயவன், சுயநீதி அநீதி, கண்களிச்ச மான் ஜீவனத்தை என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்திருக்கிறார். ஆனால் எல்லோரும் தேவ நீதி செய்து தேவ மகிமையை பெற்றுக்கொள்ளும்படி அந்த தேவ நீதியாகிய இயேசு ஜீவ சொல்ற ஜீவரத்தத்தை முழு உலகத்தில் 816 கோடிக்கு அதிகமான மக்கள் தொகை இருக்காங்க. எங்கள் இந்திய 140 கோடி ஜனங்க இருக்காங்க. வேலூர் மாவட்டத்தில் 50 லட்சத்துக்கு அதிகமான ஜனங்க. எங்கள் கிராமத்தில் 4900, எங்கே பார்த்தாலும் ஜனங்க ஆதாமுக்குள்ள பிறந்தாங்க. கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டு கல்வாரி சிலுவையில முழு உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்துட்டாரு. முழு உலக ஜனங்கள் இயேசு ஜீவன் பரிவு தேவன் தனக்கு ஆதாம் முழு வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்துகிறதா இடைவிடாம எக்காலத்து வெளிப்படுத்துகிறோம். நித்திய நித்தியமா இயேசு கிறிஸ்துக்குள் ஆமட்ட வாக்கு தத்தங்களை அவன் இலக்கத்துக்கு தக்கதாக பஸ்காட்டு ரத்தத்தை நிலைக்காலில் பூசினாங்க. சங்காரத்தை போட்டு எகிப்து சிறையில் விடுதலை ஆகிட்டாங்க. செங்கடல் யோர்தான் எரிகோ பாலும் தேனோடு நல்ல விஷயம் கானான் தேசம் போய் சேர்ந்தது போல நித்திய கானான் ஆண்டவரே பாவத்துக்கு சாபத்துக்கு மரணத்துக்கு தத்து பாதக விடுதலாக்கப்பட்ட தேவ நீதி உயிர்த்தல் கொடுத்து ரட்சிப்பை அருளும்படி தமக்காக காத்து கொண்டிருக்கிற ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவமில்லாத தரிசனமானார் சொல்லப்படுகிறது. ஆண்டவரே ரட்சிப்பை அருளுங்க தாவே. சாபத்திலிருந்து பாவத்திலிருந்து மரணத்திலிருந்து பாதத்தில் ஆசுவாதம் சுகம் பல ஜீவன் ஐஸ்வர்யம் மகிமை கண் நித்திய ஜீவன் பரலோக ஆசீர்வாதத்தை செய்திக்கு ஒரு கொடுக்கும்படி ஜெபிக்க கர்த்தாவே. அவர் எல்லோரும் கிறிஸ்து அவர் நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாக ஜீவ வார்த்தையாக இருக்கிறார். என் பிதா ஜீவனுடையவராக இருப்பது போல குமாரன் ஜீவனுடையவராக இருக்கும்படி அருள் ஆவியான ஜீவன் அந்த ஜீவனை தேவ நீதி தூதர் இயேசு அவன வாக்குத்தத்தெல்லாம் இருக்குது. அந்த பிதா குமார் பசுத்தாய் கொடுக்க ஆதாம் வந்து முழு உலகத்து கொடுக்க இடைவிடாமல் கொடுக்க எக்காது கூட சோர்ந்து வாங்கிட்ட பாவட்டுமான அசுத்தாய் போல பசுத்தாய் வர பசுத்தாய் விடுதலை உண்டா மாபெரும் ஏற்பு உண்டாக. இந்த செய்திக்கு ஒரு ஒப்பு கொடுக்கிற கதா முழு உலகத்தின் ஜனங்கள் ஒப்பு கொடுக்கிற கதா கிராமங்களை பட்டங்கள் தேசங்கள் ஒப்பு கொடுக்கிற கதா இயேசு எங்கும் சுற்றி திரிந்தார். பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரும் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனே கொடுக்கிறார். அந்த ஜீவனை தேவநீதி தேவன் ஆதாம் முழுவதும் அசுத்தாய் பசுத்தாய் இறங்கி தேவதூத பண்ணி பாவத்துக்கு சாபத்துக்கு மரணத்துக்கு தரித்திரத்துக்கு பாதாளத்துக்கு விடுதலாக்குறது போல இயேசு ஜீவன் பரிவுல தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுவதும் வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்துகிற கிராமங்களை பட்டங்களை சமீபத்தில் தூரத்தில் வெளிப்படுத்துகிற அசுத்தாய் தோத்துக்கிறோம் பசுத்தாய் இருக்கிறோம். முழு உலகத்தில் பசுத்தாவி அலையலையாய் பூமி எங்கும் கிராமங்களை பட்டத்தை கட்டவிழ்க்கிறதா 816 கோடிக்கு அதிகமான ஜனங்களுக்கு இயேசு ஜீவன் பரிவு பிதா ஆதாம் வந்து முழு வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்து இடைவிடா எக்காது வெளிப்படுத்துகிறதா அசுத்தாவிகளை தோறும் பசுத்தாய் தேவத்தோறு பண்ணி பூமி எங்கும் கட்ட வைக்கிறதா ஒரு மாபெரிய கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்திலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் துளசிராமன் தாமஸ், பரிபூர்ண ஜீவன் சபை FGC Vellore பகுதியிலே சபை நடக்கும். ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக இந்த ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போயிட்டு ALC Vellore search பண்ணுங்க. இன்னொரு சேனல் FGC Vellore ஒரு சேனல். இந்த சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதிக்கப்பட்டே தீர்வீர்கள். இந்த செய்தி ஞாயிறு ஆராதனை FGC Vellore பகுதியில் கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தரை கனம் பண்ண கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த விரும்புகிறால் Google Pay number 7339586648. God bless. இன்னும் ஏராளமான செய்தி 100க்கு 100 ஜீவ மார்க்கத்தை போல உலகத்தில் எங்குமே கேட்டு விலையேற்பட்ட சத்தியங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ண குறைந்து ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிமித்தம் நிச்சயமாய் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டே தீர்வீர்கள். என் செய்தி கேட்டால் உங்களால் ஊழியம் செய்யாமல் இருக்கவே முடியாது. எங்கே போனாலும் ஆதாம் குல பிறந்தவன் நன்மை தீமை சாகவே சாக கிடக்கிறான். தேவன் தனக்கு உலகத்துக்கு அவனை கிறிஸ்துக்குள்ள ஜீவ விருட்சத்துக்கு தேவன் தனக்கு ஆதாம் முழுது அசுத்தத்தை பசுத்தை தேவதூதர் பண்ணி அவனை காப்பாற்றலாம்.
நானே திராட்சை செடி, நீங்கள் ஒருவனில் வாசல் மிகுந்த மிகுந்த கனிகளை கொடுப்போம். அடுத்த வாசப்படி செய்தி கேட்கவும் நீங்கள் ஊழியக்காரர்களாய் மாறலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியம் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.